இன்று அதிகாலை எட்டு முப்பது மணியுடன் நிறைவடைந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் நாட்டில் பதிவாகிய மழைவீழ்ச்சியில் அனுராதபுரம் ரணோராவு பகுதியிலேயே அதிகளவான மழைவீழ்ச்சி பதிவாகியுள்ளது. தொன்னூற்று ஐந்து மில்லிமீட்டர் மழைவீழ்ச்சி அங்கு பதிவாகியுள்ளது. இன்று பெய்த மழையினால் ராஜாங்கனை நீர்த்தேக்கத்தின் நீர்மட்டம் உயர்வடைந்துள்ளது. இதுவரையில் ஆறு வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். கலாபாவியின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளதுடன் இரண்டு வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. ஹங்கமோ நீர்த்தேக்கத்தின் இரண்டு வான்கதவுகளும் திறந்துவிடப்பட்டுள்ளன. மழையினால் தெதிர் ஓயாவின் நான்கு வான்கதவுகளை திறப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மத்திய மலைநாட்டில் இன்று பெய்த கனமழை காரணமாக பொல்கொல்ல மகாபலி கங்கையின் நான்கு வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதுடன் நீர் விக்டோரியா நீர்த்தேக்கத்துக்கு விடுவிக்கப்படுகின்றது. தம்புள்ளை இப்பங்கட்டுவ நீர்த்தேக்கத்தில் ஐந்து வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. தம்புளு ஓயாவை அண்மித்த மக்கள் அவதானமாக இருக்குமாறு மகாவலி அதிகார சபையின் நீர்த்தேக்கத்துக்கு பொறுப்பான நீர்ப்பாசன பொறியியலாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. நேற்று மாலை பெய்த கனமழையால் வெளிமடை அபரகல பகுதியிலுள்ள பயிர்ச்செய்கள் பாரிய அளவில் அழிவடைந்துள்ளன. இதனால் தாம் பாரிய நட்டத்தை எதிர்கொண்டுள்ளதாக வெளிமடை அபரகல பகுதி செய்கையாளர்கள் தெரிவிக்கின்றனர். நேற்று பெய்த பலத்த மழையினால் இரண்டு வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. தொடர்ச்சியாக பெய்து வரும் மழையினால் பத்து மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள மண்சரிவு அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டுள்ளது. பதுளை, காலி, கம்பஹா, கண்டி, கேகாலை, குருநாகல், மாத்தளை, மொனராகலை, நுவரெலியா மற்றும் ரத்னபுரி ஆகிய மாவட்டங்களின் சில பிரதேசங்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தின் சிரேஷ்ட புவியியலாளர் வசந்த சேனாதீர தெரிவித்தார்.